இன்றைக்கு விஜய் வந்துட்டார். விஜயகாந்த் ரசிகர்கள் நிறைய பேர் விஜய் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக அந்த ந- அவருடைய ஃபேவரட் ஏரியா இருக்கு பாருங்க, one year belt. One year பெல்ட்டில் நிறைய எரோஷன் ஆஃப் ஓட்ஸ் இருக்கு. ஏன்னா விஜயகாந்தோடைய ரசிகர்கள் நிறைய விஜய் பக்கம் போகிறது வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து நாம் தமிழர் ஓட்டு, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் ஓட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் விஜய் பக்கம் போகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஓட்டு போடுறவங்க. ஸோ இந்த எலெக்ஷனில் தேமுதிக ஓட்டு அந்த அவருடைய ஏரியா இருக்குது பாருங்க. ஏரியா நான் சொல்கிறது உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திண்டிவனம் பக்கத்தில் உள்ள தொகுதிகள், ரிஷிவந்தியம், இந்த ஏரியாலாம் இருக்குது பாருங்க. இங்கே இதெல்லாம் அவங்க அடர்த்தியாக அவங்க ஆளுங்க இருக்காங்கன்னு அவங்க நம்புறாங்க. விருத்தாச்சலம், இங்கே எல்லாத்துலேயுமே விஜயகாந்த் ஓட்டு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. நான் விசாரித்தவரை பழைய ஓட்டு இல்லைங்க, கேப்டனுக்கு போடுவாங்க. அந்த கேப்டனுக்கே உளுந்தூர்பேட்டையில் போடலை லாஸ்ட்டில், அவர் கடைசியாக எலெக்ஷனில். அந்த ஓட்டில் எவ்வளோ எரோஷன், அதாவது எ- எத்தனை ஓட்டு போயிடுச்சுங்கிறது தெரியல உங்களுக்கு. தெரியாதையே அவங்க இருக்கிற ஓட்டே ரொம்ப கம்மியாக, அதுலேயும் எவ்வளோ போச்சுங்கிறது தெரியாது. விஜய் எவ்வளோ எடுத்துக்கிட்டாரோ எடுக்க போறாரு தெரியாது. இவ்வளோ ஒரு நெருக்கடியான நேரத்தில் பிரேமலதா மேடம் வந்து ஆசைப்படுவது ரொம்ப ரொம்ப தப்பு.